முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் சுவாமி பார்க்க போறீர்கள்.
இன்றைக்கு தான் அவர்கிட்ட எங்களை கால் போக போகுது.
முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு மக்கள் அங்கே போக போயினோம். அந்த நம்ம இருக்கணும் எல்லாரும்
இதுக்கு நான் தான் தம்பி என்னத்தை சொல்றது, தலையை பிடிச்சி
விட்ட கண்ணீருக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பொங்க போகிறோம் பெரிய அளவில்.
சிரமதான பணியெல்லாம் தொடங்கிட்டு இப்போ வந்தா எல்லாம் பத்து தான் இருக்குது. ஐயா கோயில் பார்க்கவோ சுவாமி எந்த விதமான சேதம் இல்லாமல் நீங்கள் முதல் விட்ட மாதிரி இருக்க கோயில் இல்லை என்ன மாதிரி
இல்லை, நிறைய மாற்றங்கள் அப்போ நிறைய.
மிகப்பெரிய கிணறு உண்டு. ஆ வெள்ளி மட்டும் தான் பெறலாம் இங்கே.
ஒவ்வொரு வள்ளியும் தான் பெறலாம்.
என்னப்பா முந்தி
இங்கே ஆதிசிவன் கோவில் ஒன்று இருந்தது. அது முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கீரிமலை பகுதியில் நிற்கிறோம். இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாட்டி பார்த்தீங்கன்னா கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுகள் கூடிய நிறைய காணிகள் இன்று வரையில் விடுவிக்கப்படாமல் இருக்குது. அந்த வகையில் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு விஷ்ணு ஆலயம், அதாவது ஒரு இது விடப்படுது. அதாவது இன்றைய தினம் இன்றைய வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலே அந்த வழிபாட்டுகளை மேற்கொள்வதற்காக வேண்டி இன்றைய தினம் மக்களுக்கு மக்கள் போய் பார்க்கறது கொடுக்க போயிடும். முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு மக்கள் அங்கே போக போயினோம். அந்த தொடர்பான காணொலி தான், அது தொடர்பான காட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இங்கே வழிபாடுகள் பூஜைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இப்போ எப்படி இருக்க போகுதுன்றதை நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். ஐயா கோயில் பார்க்கவோ வாங்க வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆலயத்தை பார்க்க போகிறதுக்கு வந்திருக்கக்கூடிய பதிவு செய்து கொண்டிருக்கணும். அதாவது வாகனங்களை வந்து பதிவு செய்து தான் உள்ளுக்கு வந்து கடற்படை அனுமதிக்க போயினோம். வணக்கம் ஐயா,
வணக்கம்.
இன்றைக்கு என்ன நடக்க போகுது, ஏன் இந்த இடத்துல வந்திருக்கீங்க?
நாங்கள் இன்றைக்கு கீழ்மேல கிருஷ்ணன் கோயிலை ஒரு ஆண்டு சொல்லி சொன்னவே அதான் நாங்கள் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஒரு கோயிலை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம் ஆவலோட.
முப்பத்தி நாலு வருஷம் நாங்கள் வலிக்கிட்டு தான் நாங்கள் போகிறோம்.
முப்பத்தி நாலு வருஷமா இப்போ உள்ளு கூட இல்லை, உங்களை கோயிலை பார்க்கவும் இல்லை.
ம் இல்லை,
அதுக்கு முதல் போய் பார்த்து வந்த நீங்கள்.
அங்கே எங்கட இடம்.
ஆமாம்.
நான் அதெல்லாம் தம்பி இருந்தான் பின்ன ஏடிஎஸ் போட்டு
அதில் ஏஜி ஆஃபீஸ்காரரால் சில சில பேர் போய் பார்த்துட்டு வந்தவ.
ஆ
நாங்கள் போ
நாங்கள் அந்த டைமுகளுக்கு உங்களுக்கு அவ
நாங்கள் போவோம்.
அந்த காலத்தில் எப்படி உங்கள் திருவிழா எல்லாம் நடக்கிறது?
அங்கே ஆமணி மாதம் தம்பி பதினஞ்சு நாள் என்னடா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திருவிழா.
ஆவணி ரோஹிணி தயிர்முட்டிக்கடி தெரியும், மற்ற வைகுண்ட ஏகாதசி, ஆவணியாறு கடை,
சேர்ந்து வைகுண்ட ஏகாதசி, சேர்ந்து வைகுண்ட ஏகாதசி
ஆ கிருஷ்ணன் தான் இருக்கிறார் இங்கே மெயினா என்ன?
கிருஷ்ணா தான்.
அது இங்கே முன்னுக்கு இருக்குல்ல, ரோட்டு கரையோட முன்னுக்கு இருக்கிற.
அப்போ
கிருஷ்ணன் கோயில்.
ம்
ஓ அவருக்கு சேர்ந்து ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து ஐயா பிராமணிக்கு வீடு கட்டி ஐயா அங்கேயே இருக்கு.
ஆ
அவர் வீட்டா போகும்.
அதுக்கு மெயின் கூடுதலாக சிவன் ஃபேக்டரி அனுசரணை தானே கூடுதலாக.
நாங்கள் பக்கத்து, நாங்கள் நேராக மேற்கு பக்கம்.
சிவன் ஃபேக்டரி அனுசரணை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு
இன்றைக்கு எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்க போறீர்கள்?
முப்பத்தி நாலு பேர்
முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் சுவாமி பார்க்க போறீர்கள்.
இன்றைக்கு தான் அவர்கிட்ட எங்களை கால் போக போகுது.
கோயிலடி பார்க்க போகிறேன் நான்.
உள்ளுக்கு என்ன இருக்கும் என்ன இல்லை?
ஒன்று ஒன்று ஒன்றும்
ஒன்றும் தெரியா மரங்கிறாக்கும்
மூலஸ்தானம்
தெரியாப்ப
கோயிலாக்கும் ஒன்றும் தெரியா
கீழ் பண்ணி கிடக்கண்டி
முதல்ல என்னென்ன இருந்தது கோயிலுக்குள்ள? முதல்ல என்னென்ன இருந்தது?
இல்லை விற்கிறோம்.
அங்கே தம்பி இப்போ வேற முதல் நாங்கள் விடிய வெள்ளம் இப்போ எங்களுக்கு பிரட்டாய் கடை சனி வரும் எல்லாமே
இல்ல விக்ரம் மதில் கட்டி
ஆமாம்.
நாங்கள் முன்னம் முன்னம் வெள்ளம் எரிச்சிடுவோம். அது புற அந்த நாங்கள் புறவா காலத்தில் இருந்து அந்த சனியாசிவரன் ஒரு மூலையில் இருக்கிறோம்.
ஆ, சனீஸ்வரன் இருக்கிறார்.
ஓ
ஆ,
ஓ சரி, ஆதி காலத்திலே இருந்து.
ஓ ஓ ஆதி காலம் நாங்கள் புறவா காலத்தில் இருந்து.
நீங்கள் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சா தெரியாத காலத்துல இருந்தே இருக்கு.
ஓ உங்களோட அப்பா வேண்ட காலத்தில் விடுத்திருக்கு. அப்போ அந்த நேரம்
இந்த கோயிலே எங்கள்ட பெரியப்பாரால் தான் விலைக்கு வேண்டினவர்.
ஆ,
அவரிடம் இருந்து கைப்பற்றினது அப்போ பெரியப்ப.
அப்போ
ஓ வாங்கி தந்தம்பி வேண்டி தாங்களா அது எல்லாம் நிர்மாணிச்சு
கடைசியாக இராணுவம் கூட அடித்து அவரை எவ்வளோ துன்பப்படுத்தி.
உங்க அறிஞ்சு அடிச்சு உங்க ஏடிஎஸ் போடலன்னு சொல்லி அவன் என்றெல்லாம் அந்த இடம்.
இன்றைக்கு சந்தோஷமா வந்திருக்கீங்க. தேங்காய் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க உடைக்கிறது.
ஓ உங்க குணம் நான்
தேங்காய் கொண்டு வந்துருக்கீங்க. உள்ளுக்கு தெய்வம் இருக்கிறாரு இல்லையோன்னு பார்க்கணும்.
அதான் சரி எங்கட
அது
விக்கிரம்
மனதில் இருக்கிற
இருந்ததோ இல்லையோ, அவன் எங்களுக்கு இடத்தை விட்டினேன்னா நாங்கள் திரும்ப
இடையில ஒரு விழா நடந்து போனாங்க.
இப்போ என்ன தொடர்ச்சியாக விட போய் நம்ம இல்லை என்ன மாதிரி
இன்றைக்கு நீங்க உங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
அது
ஒவ்வொரு வள்ளியும் விடுறேன் இருக்கிறேன்,
என்று போடுவீங்க.
அவர் வழியும் முடியும் மாதிரி
ஒரு வள்ளியும் விடுறேன் இருக்கு. நாங்கள் ஞாயிறு கேட்டோம், நாங்கள் அவை வெள்ளி தான்.
ஞாயிற்றுக்கிழமை தான் அவ அவரை கும்பிட ஜனங்கள் வார்.
அதைத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு
ஞாயிறு கிருஷ்ணனுக்குரிய நாளோ
அப்போ அவை வெள்ளியை தான் தீர்மானிச்சுக்கிறார்.
ஞாயிற்றுக்கிழமைண்டா எல்லா ஊரு ஜனமும் வரும் தம்பி.
வரும். அதான் அதான்.
இனி இப்ப நீங்க போய்
வல்வெட்டித்துறையாருக்கு கூட திருவிழா இருந்தது.
ஆ,
தம்பி நீங்க போய் ஒரு தோசத்தை கேட்டா அவன் உடனே சொல்லி இன்னும் அந்த ஆக்கள் நீங்க இன்ன இடத்துல குளிச்சுட்டு இன்னும் சுவாமியை கும்பிடுங்க உங்களுக்கு தோஷம் தீருமெண்டா தீரும்.
ஆ அந்த அந்த
அந்த காலத்தில்.
அந்த காலத்துல நாங்க இப்ப வெளிப்படை கேட்டா
ஓ அந்த அந்த தோசை குற்றங்கள் எல்லாத்துக்கும்
ஆனால் எப்படி இங்கே ஒரு கோயில் இப்போ இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது,
தெரியாது
தெரியாது
எங்களை கூட தெரியாது.
தெரியாது தெரியாது
வடவாடியோ
என்னடா இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா உள்ளே கூட இல்லைன்னா என்னென்னு தெரியும்.
என்ன தெரியாது.
இப்போ சந்தோஷமா இருக்கு பார்க்க போகிறதுக்கு.
ஓ நல்ல சந்தோஷம், நல்ல பூர்த்தியாக இருக்கிற.
சந்தோஷமா இருக்கிறோம் தம்பி.
எவ்வளோ வேலையை விட்டுட்டு வந்துருக்கிறேன் தெரியுமா.
போவோம். நீங்க இரு நீங்க நிக்கத்தானே போறீங்க.
பார்ப்போம், நாங்கள் பார்க்கத்தான் வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்றது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஒன்றிருக்கணும்.
அது இடையில போனவ பார்த்து.
உள்ளுக்கு போய் அந்த ஆலயத்தை பார்க்குறதுக்கு முப்பத்தி நான்கு வருடங்கள் பிறகு பார்க்க போகிறோன்னா அவங்களோட மனதில் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அந்த என்னென்னு சொல்கிறோம், அந்த ஆலயம் வந்து பழைய காலத்து ஆட்களுக்கு வந்து நிறைய சந்தோஷம் கொடுக்கக்கூடியமாக இருக்கும். ஏன்னா அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் வணங்கிய தெய்வத்தை வந்து இன்றைக்கு பார்க்க போகிறார்கள். அரசாங்க அதிபர் அவர்கள் இந்த இடத்துக்கு வர வந்திருக்கிறார். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அவருடன் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ மக்கள் வந்து உள்ளுக்கு போகிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்க போயிடும். தொடர்ந்து அந்த காட்சியில் பார்க்கலாம். உள்ளுக்கு போகிறதுக்குரிய அனுமதி கிடைச்சிட்டு போய் கொண்டு வாகனங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மக்களும் போகிறதுக்குரிய அனுமதி. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் செல்வதற்கு வந்து அனுமதி இல்லை. இன்றைய தினம் மாத்திரமே பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் செல்வதற்குரிய அனுமதி இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது முழுவதுமாக வந்து கடற்படையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி. பாருங்கள், அப்படி கட்டிடங்கள்லாம் முழு கட்டப்பட்டிருக்கான அந்த உள்ளுக்கு போகிறதுக்குரிய வாயில் பகுதிகளில் வந்து அவர்களுடைய அந்த வாயில் பகுதிகளில் தூண்கள் எல்லாம் கட்டி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக தான் இந்த பாதை கூட போடப்பட்டிருப்பாங்க. ரோட் கூட வந்து காப்பீட் ஃபுல்லாக போடப்பட்டிருக்கு. அப்படி இருந்து இந்த பாதை வந்து பயன்பாட்டுக்கு இல்லை. இந்த பாதை இப்படியே கேகேஸுக்கு போகக்கூடிய அந்த பாதை, அந்த வீதி தான் இந்த வீதி.
எல்லாம் பத்தையாக தான் இருக்குது. வாகனங்கள் போய் வர வீதி, ஆனால் பத்தையாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் ஆலயம் இந்த பகுதி. ஆலயம் சிவலிங்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இப்போவும் கிருஷ்ணன் கோயில்னு தான் சொன்னோம். பார்த்தீங்கன்னா வாயிலில் சிவலிங்கம். வாயில் பகுதி பூட்டப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா கதவு. ஆ
ஒரு வருஷத்துக்கு திறந்தான்றது இப்போ பிறகு இந்த
ஆணி அடிச்சிருக்கு.
திறந்த.
பார்த்தீங்கன்னா கற்பூரம் எல்லாம் கொளுத்து தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கதவை திறக்க போயிடும்.
பட்டனை வாங்க.
கொஞ்சம் போறோம், சரி கொஞ்சம்.
அவரை தள்ளி நிற்க சொல்லுங்க. தள்ளி நில்லுங்க. இந்த கொஞ்சம்
மணி என்ன தேங்காய் எடுத்தணும்.
கத்தியது அங்க அந்த பெரிய தீடகல்லே
சும்மா இருந்தது.
அப்போ உருக்கி தள்ளுங்கண்ணா.
கதவுளும் கவனம், கதவெல்லாம் கொழுவு சும்மா கொழுவுப்பட்டு
மற்ற பக்கத்து அந்த அந்த
சரி சரி, எவ்வளோ
இதோட சேர்ந்து கதவா? ஓஹரா. ஆலயத்தின் உள்பகுதி விக்கிரகங்கள்லாம் இருக்கு. இந்த பக்கத்தில் மூலஸ்தானத்தில் கிருஷ்ண பகவான் இருக்கிறார்.
சரி, சந்தோஷம்.
சுவாமி எந்த விதமான சேதம் இல்லாமல்.
வெளியால் பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. என்னென்னா இங்கால கிணறு இருக்கு வழி பக்கத்தில். இதான் பார்த்தீங்கன்னா அந்த குதிரை முகம் கீரை முகமாக மாறினாண்டு அந்த அம்மா சொல்லியிருந்தா அந்த வரலாற்றோட சம்மந்தப்பட்ட அந்த ஒரு விக்கிரகம் இது. இது பார்த்தீங்கன்னா கருட பகவானுடைய விக்கிரகம். நம்ம இருக்கணுமே எல்லாரும்.
இதுக்கு நான் தான் தம்பி என்னத்தை சொல்ற தலையை சுத்துது தம்பி.
முதல்ல இருந்த கோயில் இல்லை
ம் இப்படிதான் இருந்த முகால் அடைஞ்சு கிடக்கு.
இது. கருட பகவான் இவ தானேம்மா நீங்கள் சொன்னீங்க கீரிமுகமா என்ன குதிரை முகம் மாறினாண்டு இருக்கிற
அங்க இருக்கிற முனிவரை பார்ப்போம்.
இவரே இவர் இல்லை, அவரே முனிவர்,
திரும்பி அவன்
அவர் தான் அவர் தான்.
அவர்
ம் வெளியால் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம். ஆனால் உண்மையாக ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் வந்து இருக்குது இங்கே. அழிக்கப்படையில் மூலஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்கள் எல்லாமே அந்த இடத்துல அப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நவக்கிரக வழிபாடு, நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் இருக்கணும். மிச்சம் காணையில் சூரியபகவான் இருக்கிறார் நினைக்கிறேன். சூரிய பகவான் இல்லை, அதில் வைரவரை கொண்டு வந்து நடுவில் வச்சிருக்கணும். இதில் வைரவரை வச்சிருக்கணும் நடுவில். இப்படி இங்கால கொஞ்சம் பேர் இருக்கணும். எல்லாம் சிதவடைஞ்ச நிலையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் பொங்கல் ஒன்று செய்ய போயினும் அதுக்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது. ஆலயத்தினுடைய பின்பகுதியை பார்ப்போம் அப்படி இருக்காண்டு. பெரிய ஆலயமாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில். அந்த அம்மா சொன்னதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, மிகப்பெரிய ஆலயமாக இருந்திருக்கும். அந்த தேங்காய் உரிப்பதற்குரிய அந்த கல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இல்லை உள்ள எங்க குவிச்சு போனாங்களா ஒடிக்கிறாங்க அப்படி
என்ன நீங்கள் முதல் விட்ட மாதிரி இருக்க கோயில் இல்லை என்ன மாதிரி?
இல்லை, நிறைய மாற்றங்கள். அப்போ நிறைய மாற்றங்கள். முப்பத்தஞ்சு வருஷம் அன்னைக்குள்ள நான் சின்ன லைனில் தேங்காய் உரிச்சு ரெண்டு பெரிய அளவில் பெரிய ஒரு கோயில். ஆனால் அப்படியே இருக்குது, அதில் மாற்றம் இல்லை.
ஆனால் விற்கிறாங்க கொஞ்சம் இருக்கேண்ணா அப்படி.
விற்கிறாங்கள ஒரு ஒன்று ரெண்டில் எழுந்தருளி விற்கிறாம் இல்லை.
அந்த கடைசியா போய் கிடந்தான் இப்போ இல்லையா என்ன?
ஓமோ ரெண்டு விற்கிறாம் இல்லை, எழுந்தருளி மற்ற இன்னொன்றும் இல்லை.
ஆ இப்போ கிட்டல பாக்கி இருந்தது இப்போ இல்லை.
கடைசியா வந்து விடையக்க பார்த்தவையா அப்போ இருந்தது அதில்?
ஓமோ கடைசியாக வந்து இப்போ போன வருஷம் பார்க்க இருந்தது, இப்போ இல்லை.
ஆ
அந்த கேப்பில் இல்லை, எழுந்தருளியும் இன்னொரு விற்கிறாம் இல்லை.
ம்.
அண்ணா ஐம்பொன் அப்படி ஐம்பொன்னில் செய்யப்படும்.
இப்போ ஆ ஐம் பண்ணிது மற்றபடி சந்தோஷமான விஷயம். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எப்படி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து பெரிய லெவலில் என்ன கூடிய இருக்குது நிறைய பெண்.
எத்தனை வயசுல போனீங்க?
நான் பதினாறு வயசில் போனேன், இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு.
ஆ, அப்போ அந்த காலம் அப்படி இந்த சின்ன
அந்த காலம் சொல்லவே ஆச்சரியமாக இருக்குது என்ன அப்படி இருந்த கோயில்.
ம் அடிக்கடியா
இனி இப்போ இதுலேருந்து சடா சமா சமா இது சடையம்மா சமாதி வந்து அது கிட்டத்தட்ட ஒரு பக்கம் தான் இதில் வந்து பக்கத்தில் வந்து அதுக்கு என்ன விட்டமாக இல்லை இது வரைக்கும்.
பக்கத்தில். ஆனால் இப்படி இடக்கிட தேர்தல் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் காணியாக விடுபடும்.
ஓம் வந்தால் அடுத்தது எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். சந்தோஷம்.
ம் ம் சரி ஐயா.
நன்றிண்ணா.
ஓகே.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த விமானத்திலே இருக்கக்கூடிய
வேலை வர கூட சின்னாங்களா?
ஓ இல்லை.
இப்போதான் முதல் தினம் பார்க்கணும் ஊரை.
விக்கிரகங்களை பார்க்கலாம்.
இல்லை இல்லை. என்ன
இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கூடிய அந்த ஆலயம், பிள்ளையாருக்கான தனிப்பட்ட ஆலயம். பிள்ளையார் உள்ளுக்கு இருக்கிறாரான்னு பார்த்தா உள்ளுக்கு வேறு ஒரு கிருஷ்ண விஷ்ணு விஷ்ணு ஒரு ஆள் சில தான் இருக்குது இங்கே.
இந்த கோயில் வந்து ராணுவ கோயில்.
பிள்ளையார் இல்லைங்க.
மூசிக தரவி கீழே வச்சுட்டான்.
அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக விக்கிரகங்கள் இதுக்குள்ள இருக்குது. எல்லாம் கருங்கல் விக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஆனால் சில விக்கிரகங்கள் காணாம போயிட்டு அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா சந்தான கோபாலனுடைய அந்த விக்கிரகம் என்ன கோயில் ஆரம்பத்தில் இருந்ததோ தெரியல, சிறிய கோயிலாக இருக்குது. பாருங்க, அந்த மரத்தில் எவ்வளவு பெரிய ஆலமரம் எல்லாம் வளர்ந்துருக்கு மேலே, கோயிலுக்கு மேலே.
இதான் இதான் அந்த கிணறு ஞாபகம் ஆழம். அந்த கிணற்று பாருங்க.
இந்த மரம் தான்
இதில் வந்து நூறு மீட்டரில் இன்னும் இருநூறு மீட்டரில் மேலே கிடக்கும்.
என்ன மாதிரி என்ன சந்தோஷமா?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி.
என்ன இல்லை, என்ன இருக்குது?
அந்த ஊருக்கு வந்துக்கிறீங்க எப்படி கோயிலுக்கு எல்லாம்?
தற்போதைக்கு எல்லாம் தற்போதைக்கு எல்லாம் இருக்குது.
நீங்கள் அண்டைக்கு பார்க்க என்ன இருந்தது, இப்போ என்ன இல்லை?
ஒரு விக்கிரகம் மட்டும் இல்லை, எல்லாம் இருக்குது. எல்லாம் அந்த உடைய இல்லை இல்லை ஒன்று ஒன்றும் களவு போனதாக இல்லை.
அதிகமான விக்கிரகங்கள் இருக்குது அப்படித்தானே?
இதான் அந்த கிணறு
ஆல்பமான கிணறு இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு நீங்கள் விக்கிரகங்கள்.
ஆழமான கிணறு, சரியான இந்த கிணத்தை பாரு, இதான் நிறைய ஆழமான கிணறு.
பா தண்ணி கொஞ்சம் நிற்கிது கீழே. மிகப்பெரிய கிணறு உண்டு.
பேருக்குரிய மலை. ஆ பேருந்து தான் இருக்கு.
இதுதான் மலை இருக்குது. இதால் பாவிரி தான் இப்போ விளக்கு பண்ண கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ எப்படி
இப்போ நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கேன் கோயில்.
சந்தோஷமா இருக்கும்?
ஓ சந்தோஷம்.
ஆ
நான் இந்த விளக்கு வச்ச கோயில், நான் சின்ன வயதில் விளக்கு நான் விளக்கு வச்ச
நீங்க விளக்கு வச்ச கோயில் ஐயோ அந்த வீடியோவில் வராம விட்டாலே அந்த மாதிரி இருந்திருக்கும் அந்த சரியா.
இப்போ இங்காலயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோயிலாக தான் இருந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒரு தனிப்பட்ட விக்கிரகம் அது முருகப்பெருமானுக்குரியது. மேலே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை சமேதர முருகப்பெருமான் மேலே இருக்கிறார். மயில் வாகனங்கள்லாம் இருக்குது. விக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஆ இருக்குது முருகனுடைய விக்கிரகம்.
இங்கே என்ன சன்னிதானம் இருந்தது ஐயா?
இந்தியாவிலேருந்து வந்து இந்த கோயிலுக்கு சிற்பம் செய்து
உடச்சு உடச்சு வச்சுக்கிறாங்க அந்த கலசம் எல்லாம் கீழே வச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் முருகன் இருக்கிறார். ஆனால் வள்ளி பக்கத்தில் வள்ளியில சிலை வந்து காலையில் உடைக்கப்பட்டிருக்குது. முருகப்பெருமான் இருக்கிறார்.
ஆ இங்கே ஒன்று வச்சிருக்கு.
இங்கால தெய்வான் இருக்கிறார். இது வந்து சனீஸ்வரன் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலசம் வந்து இருக்குது. ஆலயத்தினுடைய கலசம் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறோம்.
சுற்றி மதில் இருந்தது
ஆ
நீங்கள் கும்பிட்ட அந்த சனீஸ்வரனை இப்போ இங்கால வச்சிருக்கணும்.
அந்த வச்சுட்டு ம்
இங்கே தனியாக வச்சிருக்கணும். இதுக்குள்ள இதுக்குள்ளே இருந்தவர் இப்போ இங்கால வச்சிருக்கு.
ஆக்களை மாத்தின மாதிரி இதே மாத்திக்கிறாரு சாமியார். அப்ப பெரிய பொங்கல் எல்லாம் செய்ய போறீங்க.
பொங்கல் செய்யாக்கள் வந்து
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சனீஸ்வரனுக்குரிய ஆலயமாக இருந்தது. ஆனால் இதுக்கு இந்த சனீஸ்வரனை பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வச்சிருக்கணும்.
ஆ வெள்ளி மட்டும் தான் பெறலாம் இங்கே.
ஒவ்வொரு பள்ளியும் தான் பெறலாம்.
என்னப்பா முந்தி நிம்மதியாக வந்து நாங்கள் நச்சு இறங்கும் ஒரு கோயிலுக்கு நீங்கள் சொல்கிற நேரத்துக்கு வந்து வரண்டா.
இது அப்படிதான் சொல்லிக்கு நிர்வாகம் என்ன செய்ய போகுது அரசாங்கம்.
ஆ
என்ன சுத்த ஜனாதிபதி மாளிகைகள் அமைஞ்சு போச்சு.
ம் ம் அது பிறகுதானே காட்டினா அது காணியை பிடிச்சி.
அதால் வந்தாலே ஏழையில் சும்மா பிடிச்சி கட்டினே இல்லை.
ம் பிரிச்சு போட்டு தானே மூலஸ்தானம்.
இதுதான் இதனுடைய புதன் கிடப்பு பெரிய விஷயம்.
ம் ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கும்பங்கள் எல்லாம் வைத்து இப்போ சந்தோஷம் தானே அவர்களுக்கு. முப்பத்தி நான்கு வருடத்துக்கு பிறகு தங்களுடைய ஆலயம் திருப்பம் இன்றைக்கு வந்து இங்கே ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கின்ற வகையில் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற இந்த மக்கள்.
பார்வையிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை விடுவிக்குமாறு கடந்த பல வருடங்களாக பல்வேறு அமைப்புகள் குரல் கொடுத்தது. சிறியேனும் பல தடவை இலங்கையினுடைய மூன்று ஜனாதிபதிகளையும் சந்தித்த போது குரல் கொடுத்தேன். இவ்வளவு இங்கே ஆதிசிவன் கோவில் ஒன்று இருந்தது, அது முற்றாக தரமட்டமாக்கப்பட்டு விட்டது. பாதாள கங்கை என்று ஒரு புனிதமான தீர்த்தம் இருந்தது. சடையம்மா மடமும் சங்கர சுப்பையர் சமாதி, ஏனைய சமாதிகளும் இப்பொழுது விழுந்து போயிருக்கிறது. சடையம்மாவனுடைய சமாதி மட்டும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அங்கே பார்வையிட விடவில்லை. நான் சென்ற வருடம் வருகிற போது அந்த சமாதியை பார்வையிடுகிற வாய்ப்பு வந்தது. உச்சி பிள்ளையார் கோவிலும் இருந்த இடம் இல்லை. இப்பொழுது முதல் முதல் கிருஷ்ணன் கோயில் விடப்பட்டிருக்கு. கிருஷ்ணன் கோயில் ஓரளவு கருவறை முன்மண்டபம் இருக்கின்றது. இங்கே இருந்த ஏனைய சில பரிவாரங்கள் இல்லாமல் இருந்தாலும் இன்று கிருஷ்ணன் கோயிலுக்கு சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு மக்கள் வழிபாடு செய்ய வந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. சுற்றவர காடாக இருக்கிறது. பக்தர்கள் விரைவிலே இந்த ஆலயத்தை புனிதப்படுத்தி மகா கும்பாபிஷேகம் காண வேண்டும் என்று வேண்டுகிறேன். இதை விடுவிப்பதற்காக முயற்சி செய்த அனைவருக்கும், அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் இந்த விடுவிப்புக்காக அயராது பாடுபட்டவர்கள் அனைவருக்கும் நன்றி, சைவ மக்களின் சார்பில் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன மாதிரி ஐயா?
மகிழ்ச்சி தான். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
நாங்கள் தான் இந்த கோயிலை பராமரித்து புதிய போயிட்டேன்னு கிராமம் தான் எங்களோட கிராமம். அந்த கிராமத்து மக்களின் இப்போ தொண்ணூறாம் ஆண்டு இங்கே மக்களின் ஒத்துழைப்பும் இதாக தான் இந்த கோயிலை நாங்கள் முன்னேறத்தை கொண்டு வந்தோம். கொண்டு வந்த ஒரு சிறிய காலத்துக்கு இடையில பிரச்சனை வந்து அப்புறம் திரும்பவும் நான் இடமேருந்து போயிட்டேன். இப்போ திரும்ப வந்திருக்கோம். வந்து நான் இந்த கோயிலை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுன்றது எங்களோட முயற்சி. இப்போ விட்டுருக்கு. நான் தொடர்ந்து நல்ல ஒரு கோயிலை நல்ல அமைச்சு கும்பாசம் செய்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணுன்றது எங்களோட எண்ணம்.
கோயிலுக்கு எப்படி விட்டுட்டு போனீங்க?
கோயிலுக்கு அப்படியே விட்டு போகிறேன்.
எப்படி இருந்தது கோயில் அப்போ?
கோயிலுக்கு போய்க்க நல்ல மாதிரி தான்.
கொடிக்கம்பம் கூட கொண்டு திரிஞ்ச நாங்கள்.
என்னது?
முந்தி இந்த கோயிலில் வந்து
கொடிக்கம்பம் எல்லாம் சரிக்க
எங்கே கொண்டு போன கொடிக்கம்பம் எல்லாம்
கொடியேறுது,
நீஜால வரைக்கும் மிரிசுவில் வரைக்கும் கொடிக்கம்பம்.
அது புதுசாக புதுசாக செய்கிறதுக்கு செய்து செய்து கொண்டு போனது கொண்டு போய்
செய்து கொண்டு போனீங்க?
ஓ, அது இப்போ கரையான் கட்டி எல்லாம் இதண்டு போச்சு.
கொண்டு போய் ஒரு இடத்துல கொண்டு போய் புற விட்டுட்டான். ஆனால் முந்தைய ஒரு காலத்துல கொடியேறு நல்ல திருவிழாலாம் நடந்த எங்களுக்கு தெரியாத காலத்தில் பெரிய திருவிழா திருவிழாக்கள் நடந்தாண்டு கேள்விப்பட்டாங்க.
சரி, எல்லாம் செய்தது அது வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறையாலெல்லாம் நிறைய கோயில் நிர்வாகத்தை நடக்கும்.
நாங்கள் புற வந்த பிறகு அலங்கார திருவிழா மற்ற இந்த வைகுந்த ஏகாதசி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நிறைய பக்தர் இங்கே பெரியணும்.
முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டே இருந்த மலை கிருஷ்ணர் என்று பேர் போன கிருஷ்ணர்.
ஐயா சார் அது அணைச்சி விடலாம் போல என்ன?
வணக்கம். வணக்கம். கவலையாக இருக்குங்க, சரியான கவலையாக இருக்குங்க. அப்போதுலேருந்து பார்த்து நடந்து கொண்டே இருக்கிறீங்க.
நான் மாதிரி பார்த்து வச்சு
எவ்வளோ காலத்துக்கு பிறகு பார்க்குறீங்க?
இப்போ நான் இடையில இருக்க வந்து ஆமியோட ஆட்சி வந்து பார்த்தேன். அவங்களுக்கு ஆச்சரியம் தான்.
எங்கே இங்கே தான் இருக்கிறீங்களா இல்லாட்டி
நான் வெளியில் இருக்கேன்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆ நூறு அப்போ நான் தான் ஒழுங்கு பண்ணினேன்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? நூறு வேலை. இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு உங்களுக்கு இங்கே இருந்து பார்க்குறதுக்கு. நீங்கள் ஒழுங்குபடுத்தினது.
நான் தான் வந்து நான் போக போகிற கோயிலுக்கு வீட்டை நாங்கள் எல்லாரையும் சேர்த்து போகிறதுக்கு வழிவகுத்து நான் தான் செய்து. நான் இந்த நேரம் அவரை பற்றி நினைக்கிறபடியாக அது எனக்கு நீ கோயிலுக்கு போ, போய் பாரண்டமாய் நான் நாசமாக்கி போட்டேன்.
முதல் உங்களோட காலத்தில் எப்படி இருந்தது இந்த ஆலயம்? எப்படி எவ்வளோத்துக்கு சிறப்பாக இருந்தது இந்த கோயில்?
நாங்கள் கோயிலை அந்த மாதிரி கொண்டு வந்து நாங்கள் கொடியேற்றி திரு கொடியேற்றி திருவிழா செய்கிறது. நாட்டு பிரச்சனை வந்த உடனே எல்லாரும் விட்டுட்டு ஓடினாங்க. ஓடினா என்ன எல்லாம் அப்படியே கிடந்து முப்பது வருஷத்துக்கு பிறகு நான் ஒருக்கா வந்தேன். ஆமிக்காரரை கேட்டு நான் நானும் என்னுடைய மனைவி வந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போனேன். அப்புறம் இப்பவும் நான் இது பார்க்க போகிறேன்னு கேட்டோடனே அவங்க எல்லாரும் பார்க்குறதுக்கு வெள்ளிக்கிழமை பங்கு பண்ணி
தொடர்ந்து எல்லாரும் எல்லா நாளுமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி வழிவகையும் செய்யணும்.
செய் செய்வோம். அது அதுக்கு அது அதை எப்படி நாங்கள் பெரிய அந்த இடத்துக்கு ஏன்னு கேட்டால் நாங்கள் கோயிலை திருத்த போகிறோம்.
செய்வோம் கட்டாயம். திருத்த வேணுமோ கட்டாயம்
அப்போ எங்களுக்கு திருத்துறதுக்கு அதை வழிவிட்டு தரவில்லை. வாழஸ்தானம் பண்ணி சாமி ஒரு இடத்துல வச்சுட்டு நாங்கள் வாழஸ்தானம் பண்ணி கோயிலை திருத்தோம்.
திருத்தணும்.
இது திருத்துற ஒரு ஆலயம் முடியும் நாங்கள் வெளியில்
புலம்பெயர் தேசத்தில் இருக்காங்கன்னு உதவிகளையும் கேட்டு கோயிலை திருத்தி இல்லாமல்
ஓ நிறைய பேர் உதவி செய்கிறதுக்கு ஆத்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
பார்த்து கொண்டிருக்கணும். நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும் இன்றைய தினம் இங்கே விட்டது இப்படி வந்தது எல்லாமே.
ஆ
நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும் இன்றைய தினம் இப்படி வந்தது கொண்டு.
ஓ நாங்கள் வாத நாள் இல்லைப்பா, அந்த வாதெல்லாம் படுத்திருக்கோம்.
அவங்களோட வீடு கோயிலுக்கிட்டவா இருந்தது.
ஓ கோயிலுக்கு அங்கே தூரம் இருந்தாலும் நான் வந்து இந்த கோயில் வாசலில் படுப்பேன். என்னென்னு கேட்டால் கடவுள் போகிறது அந்த வாசலில் நான் தான் படுக்கிறேன், படுத்திருப்பேன். படுத்து விடிய ஒழுங்கி போவேன். அதுதான் அது எனக்கு செய்த வேலை. நான் கண்ணு கெட்டாத விதத்தில் போயிருந்தாலும் என்னை கொண்டு அங்கே விட்டதும் அவர் தான். நீ சாக போகிற போச்சு.
விட்ட கண்ணீருக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு.
ஆ
விட்ட கண்ணீருக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு இன்றைக்கு.
ஓ
நான் நான் தான் அதை ஒழுங்கு பண்ணினேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
ஒழுங்கு பண்ணி இன்றைக்கு வாக்கில் விடுற அளவுக்கு வந்துடுது.
எங்களுக்கு என்னன்னா கோயிலுக்குள்ள நிற்கிறோம்.
வந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் என்று என்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் தலமும் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா.
பாதுகாப்பு
அம்மா வணக்கம். கோயில் பார்க்க போறீங்களா? ஐயா எத்தனை வருஷத்துக்கு பிறகு பார்க்க வரீங்க இன்றைக்கு?
நாங்கள் இடமேருந்து வழுக்கட்டது பிறகு இதான் பாரம்,
இடமேந்து போனது இன்னே தான் வாரீங்க கோயிலை பார்க்க.
இதுதான் பாரம், இதுதான் விட்டுக்கிறேன் பாரம்.
ஓகே பாருங்க பாருங்க போய் பாருங்க பாருங்க.
நின்று சந்தேகமாக சாப்பிட வேணும். பெரிய ஒரு பொங்கல் செய்ய போகிறோம்.
ரெண்டு சாப்பிட்றதா?
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பூரா பொங்க போகிறோம் பெரிய அளவில்.
இது நொந்த பெரிய கிடாரம்.
ஓ, இந்த பெரிய கிடாரத்தில் நிறைய மிச்சத்தையும் கூட கட்டி தந்த ஒரு அமைப்பு இருக்கு. நாங்கள் சேர்த்து சேர்த்து எவ்வளோ
இம்ம நாளாக பொங்காத சேர்த்து பொங்கி விட போறீங்க ஒரே நாளில்.
ஊராங்கெல்லாம் வந்துட்டோமா?
சேர்த்து ஓ வந்து கொண்டிருக்கிறேன்.
இது என்ன திருவேலையில எல்லாம் பெரிய சமையல் நடக்க படகா.
அஞ்சு மணி மட்டும் தானே வந்து கொண்டிருக்கிறேன் நிறையா.
சந்தோஷம் தானே. ம் சிரமதான பணியெல்லாம் தொடங்கிட்டோம். இப்போ வந்தாக்கள் ஊராக்கள் தங்கட கோவில் தங்கட இடம்.
வணக்கம். இன்று நாள் இன்றைக்கு இங்கே என்ன நிகழ்ந்திருக்குது?
காங்கேசன்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவினுடைய கீரிமலை கிருஷ்ணன் கோயில் இன்று முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அடியவர்கள் பலரும் ஒன்று கூடி கடற்படையினுடைய அனுமதியுடன் இன்றைய தினத்திலிருந்து இந்த ஆலயம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதி வெள்ளிக்கிழமைகளிலே வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆலய நிர்வாக சபையுடைய கோரிக்கை ஞாயிற்றுக்கிழமைகளிலே கிருஷ்ணன் கோயில் என்ற படியாலே இதனை ஞாயிற்றுக்கிழமைகளிலே திறந்து பூசை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்கப்படுகிறது. அதுக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே விசேட தினங்கள் தொடர்பாகவும் அவர்கள் கோரிக்கையை முன்வைக்கின்ற போது அந்த கோரிக்கைக்கு ஏற்ற இங்கே வந்து வழிபடுவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே தொடர்ந்தும் இந்த ஆலயம் மக்களுடைய பாவனைக்கு விடுவிக்கப்பட்டு நித்திய நைமித்திய கிருமி கிரிகைகள் சிறப்பான முறையிலே நடைபெறக்கூடிய ஏற்பாடுகளும் வழிபடுத்தல்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
வலிகாமம் வடக்குல விடுவிக்கப்படாமல் நிறைய இடங்கள் இருக்கு. அது தொடர்பில் ஏதாவது விடுவிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்குதா?
அது ஏற்கனவே நீண்ட கா காலமாக விடுவிக்கப்படாத பல காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதும் தொடர்ந்தும் அந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
நன்றி.